Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ திருப்பதி பெருமாளுக்கு தாயாருடன் திருமணம் நடந்த இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பணக்கார சுவாமி என்று அழைக்கப்படுகின்ற திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாளை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்நிலையில் திருப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளுக்கு தாயாருடன் எங்கே திருமணம் நடந்தது என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அதை அடுத்து அந்த இடம் எங்கே இருக்கின்றது என்று நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பத்மாவதி தாயாருடன் திருமணம் நடந்த இடம் நாராயணவனம் என்ற வரலாற்று சிறப்புமிக்க இடமாகும். தாயாருக்கும் பெருமாளுக்கும் ஒரு வைகாசி மாதம் சுக்லபட்ச தசமி திதியன்றுதான் திருமணம் நடைபெற்றது. ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் புத்தூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும், திருப்பதியிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்திலும், திருச்சானூரிலிருந்து 31 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ளது. திருப்பதியிலும் திருச்சானூரிலும் தனித்தனியாக இருக்கும் தாயாரும் ஸ்ரீனிவாச பெருமாளும் நாராயணவனத்தில் தம்பதி சமேதமாக ஒன்று சேர்ந்து எழுந்தருளி காட்சியளிக்கின்றனர். நாராயணவனத்தில் உள்ள கல்யாண ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் திருப்பதியை விட பழமையான கோயிலாகும். நாராயணவனம்தான் பத்மாவதி தாயாரின் அவதார ஸ்தலமாகும். மகத்துவம் வாய்ந்த நாராயணவனத்தில் உள்ள அருணா நதி பள்ளத்தாக்கு இருக்கும் இடத்தில் தான் பத்மாவதி தாயார் வளர்ந்ததாக கூறப்படுகின்றது. அதனால்தான் நாராயணவனத்தில் பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் நடந்தது. தெய்வ தம்பதியரின் திருமணத்தை காண்பதற்காக 35 கோடி தேவர்களும் வருகை புரிந்தனர். கையில் திருமண காப்போடு இருக்கும் ஸ்ரீனிவாச பெருமாள் திருமண தடையை நீக்குவதில் வல்லவர். திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து ஸ்ரீனிவாச பெருமாளை தரிசித்தால் திருமண தடை விலகும். நாராயணவனம் ஸ்தலத்தை ஒரு முறை தரிசித்தால் திருப்பதிக்கு 100 முறை சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். திருமணம் நடந்து முடிந்ததும் ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாருடன் திருமலைக்கு புறப்பட்டார்.
வேங்கடமலைக்கு செல்லும் வழியில் மணமக்கள் இருவரையும் அகஸ்திய முனிவர் தனது ஆசிரமத்திற்கு விருந்துக்கு அழைத்தார். தெய்வ தம்பதிகளுக்கு அகஸ்திய முனிவர் தடபுடலாக விருந்தளித்தார். அதன் பின்னர் தம்பதிகள் புறப்பட்ட போது திருமண மாத தம்பதிகள் 6 மாதத்துக்கு மலையேறக்கூடாது என்று அகஸ்தியர் கூறினார். அதை அடுத்து அகஸ்திய முனிவர் கூறியபடி பெருமாளும் பத்மாவதி தாயாரும் திருமலைக்கு செல்லாமல் அங்கேயே தங்கிவிட்டனர். அவ்வாறு பெருமாள் தங்கிய தலம்தான் தற்போதைய சீனிவாச மங்காபுரம் என்று கூறப்படுகிறது. சீனிவாசனும் அலமேலு மங்கையாகிய பத்மாவதியும் தங்கியதால் இருவரின் பெயராலும் சீனிவாச மங்காபுரம் என அழைக்கப்படுகின்றது. பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமணம் நடந்த நாராயண வனத்திற்கு சென்று தரிசித்தால் பல யோகங்கள் கிடைப்பதை அடுத்து பத்மாவதி தாயாருடன் ஸ்ரீனிவாச பெருமாள் சேர்ந்து இருக்கின்ற படம் அல்லது பெருமாள் சிலையை வீட்டில் வைத்து வணங்கி வந்தால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் யோகங்களும் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்கி மணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.